ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு unboxing வீடியோ தான். ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா Department of Agriculture Puducherry and Madras Fertiliser Limited Chennai Manali. So இவங்களுக்கு வந்து நம்ம ஸ்பெஷல் thanks சொல்லிக்கலாம் இந்த வீடியோ இந்த unboxing பண்ணுறதுக்கு முன்னாடி. ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட மலர் என்டர்பிரைஸ் ஷாப் வந்து பாண்டிச்சேரியிலேருந்து AGRI based product வந்து செல் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா POS machine சொல்லக்கூடியது ஆல்ரெடி நமக்கு ஏற்கனவே வந்து அந்த POS machine வந்து நமக்கு ஏற்கனவே ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது ஒரு 10 இயர்ஸ் ஆனதுனால அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக இப்போ வந்து அந்த மிஷினை நமக்கு ரீப்ளேஸ் பண்ணி நியூ மிஷின் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதோட unboxing வீடியோ தான். ஸோ இது வந்து ஜஸ்ட்டு ஆக்சுவலாக அந்த POS மிஷினை பற்றி நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். மோஸ்ட்டாக அந்த ஃபெர்டிலைசரை வாங்கும்போது அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த POS machine வந்து அவங்களோட ஆதார் கார்டு போட்டு, ஸோ என்ன உரம் வாங்குகிறோமோ அது வந்து பார்த்திங்கன்னா இந்த POS machine மூலிமா ரெடியூஸ், அதாவது வந்து சேல்ஸ் பாயிண்ட் ஆஃப் சேல்ஸ் சொல்லக்கூடிய சேலில் வந்து இதில் என்ட்ரி போடுவாங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம ஏற்கனவே இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பேஸ்டு மாடல் இதில் இந்த மாடலை வச்சு நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து Department of Agriculture plus MFL, so அவங்க சேர்ந்து நமக்கு இப்போ நியூ மிஷின் வந்து மெயினாக வந்து MFL அவங்க தான் நமக்கு நியூ மிஷின் ரீப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கான வீடியோ தான். ஸோ அடுத்த ஒரு வீடியோ. ஸோ இது வந்து ஜஸ்ட் ஒரு unboxing வீடியோ தான். ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம விவசாயம் சார்ந்த தகவலையுமே தொடர்ந்து பார்க்கலாம். Thank you.